முருகன் பாடல். செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, புகழ் பாடி உனை நாளும் துதிப்பேனே தினம்தோறும். கோயில் என்னும் ஆலயம் உனை போற்றி நின்றோமாயிரம். செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா. வாழ்த்தி உன்னை பாடவே வாழும் ஜீவன் நானையா, வாழும் வாழ்க்கை யாவிலும் உன்னை போற்றி நின்றேன் பாரையா. உன்னை எண்ணி வாழ்கிற உள்ளம் எங்கு நானையா, எண்ணம் எல்லாம் உன்னையே எண்ணும் ஏழை நானையா. பாடி பாடி பணிகிறேன் பார்க்க நேரம் இல்லையா, பாடி பாடி பணிகிறேன் பார்க்க நேரம் இல்லையா. போற்றியே உன்னை புகழ்கிறேன் ஊற்றியே மனம் உருள்கிறேன். உன்னை எண்ணி வாழ்கிறேன் என்னை நீயும் பாரையா, கொஞ்சம் என்னை நீயும் பாரையா. செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா. கோயில் வாசல் வருகிறேன் கோடி வரங்கள் அருளையா, மலர்கள் கொண்டு பணிகிறேன் மனமும் கொஞ்சம் இறங்கையா. பச்சை பார்க்க வருகிறேன் பாவம் எல்லாம் தீரணும், சரணம் சொல்லி வருகிறேன் சாபம் எல்லாம் நீங்கணும். கூடியாடி வருகிறோம் குழந்தை வரமும் தருவியா, கூடியாடி வருகிறோம் குழந்தை வரமும் தருவியா. பாடினோம் உன்னை பரவினோம் ஆடினோம் உன்னை அழைக்கிறோம், வந்து நீயும் வரங்கொடு வருந்தும் எனக்கு அருள் கொடு, வருந்தும் எனக்கு அருள் கொடு. செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா.
செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, புகழ் பாடி உனை நாளும் துதிப்பேனே தினம் தோறும். கோயில் என்னும் ஆலயம் உனை போற்றி நின்றுமாயிரம். செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா, செந்தூரின் முருகா என் சிங்கார வேலா. முருகாசரணம்.